ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 15வது வசனத்தின் கடைசி பகுதியில் வேதம் சொல்லுகிறது, துஷ்டன் இனி உன் வழியாய் அவன் கடந்து வருவதில்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னொரு இடத்தில் நாம் வாசிக்கிறோம், அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று வேதத்துல பார்க்கிறோம். லூக்கா சுவிசேஷத்துல வேதம் சொல்லுகிறது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது, சேதப்படுத்த முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். சங்கீதம் 91 வாசித்து பார்ப்போமானால், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். கர்த்தருடைய மறைவில் ஒருவன் இருக்கும் பொழுது எந்த துஷ்டனும் அவனை தொட முடியாது, எந்த சத்துருவும் தொட முடியாது, எந்த விதமான எதிராளிகளும் நமக்கு விரோதமாக எழும்ப முடியாது, எந்த காரியங்களை செய்ய முடியாது. ஒருவேளை பயந்து கொண்டிருப்பீர்களானால், எதையோ குறித்து நீங்கள் யோசித்துக் கொண்டே இருப்பீர்களானால், கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் பயப்படுகிற எந்த ஒரு காரியமும் உங்கள் வழியாய் இன்றைக்கு வருவது இல்லை. நீங்கள் போகிற பாதையில் தேவன் உங்களுக்கு செம்மையாய் மாற்றுவார். நீங்கள் போகிற பாதையில் கர்த்தர் உங்களுக்கு செழிப்பாய் மாற்றுவார். எல்லா பள்ளங்களும் நிரப்பப்படுகிற விதத்தில் தேவன் உங்கள் பாதையை மேன்மையான பாதையாய் மாற்றுவாராக. நம்முடைய வழியில் எந்த சத்துருவும் குறுக்கிடாதபடிக்கு, உள்ளே வராதபடிக்கு நம்முடைய வழிகளை, பாதைகளை, நம்முடைய கால்களை அரணாயிருந்து பாதுகாக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு ஜெயம் தருவதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆகவேதான் இந்த தீர்க்கதரிசியை குறித்து அவர் மீண்டும் தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை. நேற்றைக்கு வரைக்கும் நடந்திருக்கலாம், இதுக்கு முன்னாடி வர வந்திருக்கலாம், இதுக்கு முன்பதான் நீ எப்படி ஒரு சூழ்நிலையில நீ கடந்து போயிருக்கலாம். ஆனா இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நேரத்தில் இருந்து, இந்த நிமிஷத்தில் இருந்து உங்களை கலங்கப்படுத்துகிற, உங்களை ஸ்தோத்திரம் பலவீனப்படுத்துகிற, உங்கள் ஆத்துமாவை கலங்கடிக்கிற எந்த துஷ்டனும், எந்த தீய சக்திகளும், எந்த தீய வல்லமைகளும், உங்களை வேதனைப்படுத்துகிற எந்த மனிதர்களுடைய கிரியைகளும் உங்கள் வழியாய் வராதபடிக்கு உங்கள் பாதைகளில் தேவன் உங்களுக்கு வெளிச்சமாய் அரணாய் உங்களுக்கு நல்ல பாதுகாப்பாய் இருக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது, தேவனை பற்றி கொள்ளும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை மாத்திரம் நம்முடைய நாவுகளில் நாம் அறிக்கையிடும் பொழுது எந்த துஷ்டனும் நம்முடைய வழியாய் வராதபடிக்கு தூதர்களை கொண்டு நம்மை பாதுகாக்க கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் பாதை செம்மையாயிருக்க, அவர்கள் வழி செம்மையாயிருக்க, ஆண்டவரே அவர்கள் ஸ்தோத்திரம் கலங்குகிற எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய விசேஷித்த கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆச்சரியமாய் நடத்த எங்கள் கர்த்தர் நீர் உதவி செய்யும். இன்றைய நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையான நாளாய் இருக்கட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.